ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் ஐம்பத்தி ஐந்து. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாளகமகிழானந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றிலையே. சம்ஸ்கிருதத்துல ஒரு ஸ்லோகம் உண்டு. அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்போ த்வயி பக்திம் அச்சஞ்சலம். இறைவனிடம் என்ன பிரார்த்தனை? மரணம் அனாயாசமாக நிகழ வேண்டும். அனாயாசனம்னா நம்ம கஷ்டப்படாம இருக்கணும், கடைசி காலத்துல நான் வந்து படுத்த படுக்கையா இருக்கக்கூடாது. இதுதான் நிறைய பேருடைய ஒரு கவலை. நம்மள மத்தவங்க பாத்துக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது, பெரிய வியாதி எதுவும் வந்துடக்கூடாது. இதெல்லாம் நம்ம கையில இல்லை. நம்மளுடைய வினை பயன்களை கண்ட்ரோல் பண்ற சக்தி நமக்கு கிடையாது. ஆனா என்ன நடந்தாலும் சரி, நம்மளுடைய தன்னம்பிக்கை குறையாமல் உற்சாகம் குறையாமல் இருக்க முடியும். எப்போ? இறைவனை நாம் பற்றா பற்றுக்கோடாக கொண்டால் மட்டுமே அது சாத்தியம். எத்தனை பெரிய வியாதி வரட்டும், மனசு தளர மாட்டோம். நான் உடம்பு இல்லை, நான் அதுக்குள்ளார வாழ்கின்ற உயிர் அப்படிங்கிற ஒரு அறிவு இருந்தாலே போதும். நம்ம இதோட நம்ம அட்டாச் பண்ணிக்க கூடாது. உடம்பிற்கு உயிருக்கு அழிவில்லை. இந்த உடம்பு தான் கஷ்டப்படுறதே தவிர நான் அதுக்காக வருத்தப்பட்டு ரொம்ப நான் வந்து டவுன் ஆகணும்னு அவசியம் இல்லை. என்னோட உற்சாகத்தை நான் இழக்க மாட்டேன். இருக்கும் வரையில் நான் எல்லார்கிட்டையும் அன்பை பகிருவேன், அன்பா இருப்பேன், என்னால் ஆன கைங்கரியத்தை நான் செய்வேன் அப்படின்னு நம்ம ஒரு சங்கல்பத்தோட இருந்தோம்னு சொன்னா நமக்கு எந்த காலத்திலும் அனாயாச மரணம்ங்கிறது சித்தி சித்தி ஆகும். அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம். இன்னொருத்தவங்க கிட்ட போய் இதுக்கு முந்தின பாட்டுல சொன்னார் இல்லையா அபிராமி பட்டர், வறுமையே வராது யாருக்கு? அபிராமி அன்னையை பற்றி கொண்டவர்களுக்கு ஒரு காலத்திலும் தீனஸ்வபாவம் அப்படிங்கிறது அவங்கள தாக்காது. ஒருத்தர்கிட்ட போய் கையேந்தி நிக்கிற நிலைமை வராது. வினா தைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபையா சம்போ. இறைவா எனக்கு வந்து கருணை கூர்ந்து எனக்கு வரங்களை கொடு. என்ன வரம்? துவயி பக்திம் அச்சஞ்சலம் பக்தி தே தேஹி. துவயி உன்னிடத்தில், அச்சஞ்சலம் பக்தி அசையாத நம்பிக்கை, அசையாத பக்தியை கொடு. எனக்கு இன்பம் வந்தோடனே நான் உன்னை மறந்து போயிடுறேன், ஜாலியா இருக்கேன், எல்லாம் பண்றேன். அப்புறம் கஷ்டம் வந்தோடனையும் உன்னை திட்டுறேன். நார்மலா இருக்கும்போது ஏதோ ஒரு விளக்கு ஏத்துறேன், ரெண்டு வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்றேன். அப்படி இல்லாம உன்னையே பற்றுக்கோடாக கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலையை எனக்கு அருள் அப்படின்னு பிரார்த்தனை. இந்த பாட்டிலையும் இதுக்கு முந்தின பாடல்ல வறுமை வராதுன்னு சொன்னவர் அன்னையை எப்படி வந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரார் நமக்கு. நிறைய பாடல்கள் அபிராமி அந்தாதியில ரொம்ப அழகாக தியானத்திற்கு ஏற்ற பாடல்கள். இந்த பாட்டை பாடும் பொழுது நம்மளால அன்னையின் திருவுருவை நினைக்காமல் இருக்க முடியாது, அப்படி பண்ணி வச்சிருக்காரு. அன்னை எப்படி இருக்கிறாள்? பிரகாசமா இருக்கா, பிரகாச ஸ்வரூபிணி. எப்படிப்பட்ட பிரகாசம்? மின்னலுடைய பிரகாசம். ஒரு மின்னல் வந்து போயிடுது, அதனால நம்மளுக்கு தெரியல, கண்ணு ஒரு செகண்ட் தான் அப்படி பளிச்சுன்னு வலிக்குது. ஆனா இதே அந்த மின்னல் வானத்திலேயே இருந்தது, போகலன்னு சொன்னா நம்மளால எப்படி அந்த பிரகாசத்தை தாங்க முடியுமா? நிறைய பேருக்கு மின்னலை கண்ணால பார்த்து கண் பார்வை போனவர்கள் கூட உண்டு. அவ்வளவு பவர்ஃபுல் மின் மின்னல்ங்கிறது. தடில்லதா சமருச்சிஹி அப்படின்னு நூற்றி ஏழாவது நாமம். அதுலயும் லலிதா சஹஸ்ரநாமத்துல வாக்தேவிகள் சொல்றாங்க, மின்னலை போன்ற பிரகாசத்தை அழகை உடைய தேவி அப்படின்னு. அபிராமி பட்டருக்கு அதுவும் போறலையாம், ஒரு மின்னல்னு சொன்னா கம்மியாம் அது. அதனால என்ன சொல்ற, மின் ஆயிரம் ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்து ஒரு மெய் வடிவாகி ஒரு உருவமாக, திருவுருவமாக, வடிவமாக இருந்தால் எப்படி இருக்குமோ, எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அப்படி விளங்குகின்ற, அப்படி எழுந்தருளி இருக்கின்ற, அப்படி கோலம் கொண்டிருக்கின்ற அன்னாள். அன்னாள்னா அன்னை, அன்னை ஆனவள். மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆயிரம் மின்னலை நம்மளால யோசிச்சு பார்க்க முடியுதா? இது வந்து நம்மளுடைய புறக்கண்களால பார்ப்பதற்கு சாத்தியமே இல்லை. ஒரு மின் கொடினாலே நம்மளுக்கு சாத்தியம் இல்லை. இதுல ஆயிரம் மின்னல்கள் அப்படின்னா எப்படி அதை பாக்குறது? லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பாக்குறோம், அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபா. வெளியில பாக்குறதுக்கு அவ ரொம்ப துர்லபமானவள், ஈஸியா பார்க்க முடியாது. அன்னையை நம்ம போய் திருவுருவை பார்த்துட்டு வரலாம், அதுல அன்னையை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா எவர் ஒருவர் மனசுல அன்னை எப்பவும் தியானம் பண்றாங்களோ, கோயிலுக்கு போய் நல்ல அன்னையோடைய தரிசனத்தை பார்த்து நல்லா அந்த திருவுருவை தன் கண்களில் நன்கு பதித்து, அன்னையுடைய கண்கள் எப்படி இருக்கு, அருள் கூர்ந்த அந்த கண்கள், அந்த கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அன்னையின் அபயஹஸ்தம், வரதஹஸ்தம், அன்னையின் வீராசனம், அன்னையின் திருப்பாதங்கள் எல்லாத்தையும் நல்லா கண்ணால வாங்கி அன்னை அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரம், அவள் அணிந்திருக்கக்கூடிய மாலைகள், ஆபரணங்கள் எல்லாத்தையும் மனசுல நல்லா எழுதி பதிச்சு கொண்டு அதை தியானம் செய்து தியானம் செய்து பழகுகின்றவர்களுக்கு இந்த மாதிரி ஆயிரம் மின்னல்கள் ஒரு மைவடிவாகி விளங்குகின்ற அன்னையை தங்களுடைய அகக்கண்ணில் அவர்கள் காண முடியும். அந்தர்முக சமாராத்யா. அப்ப அவங்களுக்கு கண்ணெல்லாம் கூசாது. அகக்கண்ணுல பார்க்கும்போது அப்படியே அந்த ஒளி வெள்ளத்துல அவங்களையே அவங்க அதுல கரைச்சிடுவாங்க. அன்னையின் ஒளி வெள்ளத்தில் நான் தியானம் பண்றேங்கிற ஒரு தாட்டும் இருக்காது, நான் அன்னை அப்படிங்கிற ரெண்டு வஸ்துவே அங்க இருக்காது. அன்னை அன்னையின் ஒளி வெள்ளத்தில் அவர்கள் கரைந்து போவார்கள். இப்படி கரைஞ்சு போகும் பொழுது இப்படி இருக்கு, அகமகிழ் ஆனந்த வல்லி, அம்பாள் ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கிறாள். இந்த வார்த்தைகளால விவரிக்க முடியாது. யாரு தியானம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். நேரம் போறதே தெரியாம கண்களுக்குள்ள அவளுடைய திருவுருவை ஒளி ஒளி வெள்ளத்துல அப்படியே அவங்க மூழ்கி போய் ஆனந்த ஸ்வரூபிணியான அன்னையை மகிழ்ந்து அகத்தில் மகிழ்ந்து கண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆனந்த வல்லினா கொடி, ஆனந்த வல்லி, கொடி போன்றவள் அன்னை. அப்படி அப்பேற்பட்ட அன்னை. இதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப ஒளி ஸ்வரூபமா சொன்னார், இப்ப அடுத்தது ஒலி ஸ்வரூபமாக சொல்கிறார். அருமறைக்கு, அருமறைக்குன்னா அரிதற்கு மிகவும் ரொம்ப கடினமான மிக ரகசிய பொருளை கொண்ட மறைகள். வேதங்களை ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது. சப்தத்தை உணர்றதே ரொம்ப கஷ்டம். வெறும் மந்திரங்களை மனப்பாடம் பண்றதுங்கிறதே ரொம்ப காலமாகும். அப்புறம் அதனுடைய பொருளை உணர்ந்து அதனை நல்லா உள்வாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அறிவதற்கு மிகவும் அருமையான மிகவும் அரிதான மறை அருமறை. அருமறைக்கு முன்னாய், முன்னாய்னா வேதங்கள் இதுல இருந்து வந்தது. அம்பாள் தான் வேதங்களை சிருஷ்டி பண்ணினா. இப்ப அம்பாள்கிட்டேருந்து தான் வேதங்கள் வந்தது. அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா ஓங்கார ஸ்வரூபம், ஓங்காரத்திலேருந்து தான் வேதங்கள் வந்தது. முன்னாய்னா அந்த ஓங்கார ஸ்வரூபமாகவும் அன் அன்னையே இருக்கிறாள். நடு எங்குமாய், நடு பகுதினா என்ன சொல்றாங்கன்னா வேத பூர்வ பாகம், அதாவது நிறைய ஆஹ் சாக்கைகள் இருக்கு, வேத சாக்கைகள் இருக்கு. நடு எங்குமா, இந்த சாக்கைகள் பூராவும் யாரு இருக்கா அப்படின்னா அன்னைதான் இருக்கா. முடிவாய வேதாந்தம் உபனிஷத்து, உபனிஷதங்கள் அது முழுக்கவும் யார் வியாபிச்சிருக்கா, யார்கிட்டேருந்து வந்தது, அவளன்றி வேதங்கள் இல்லை. அதனால இது எல்லாமுமா யார் இருக்கா அப்படின்னு கேட்டா அம்பாள் தான் இருக்கா.
ஹிருத்யா எல்லாருடைய உள்ளத்திலும் அம்பாள் ஒளிர்விட்டு கொண்டிருக்கிறாள். ஹிருதயஸ்தா எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கா இல்லையா அம்பாள். அப்படிப்பட்ட அம்பாள், அகமகிழ் ஆனந்தவல்லியாக இருக்கக்கூடிய அம்பாள், வேதங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஓங்காரமாகவும் சாக்கை வேத சாக்கைகளாகவும் வேதாந்தமாகவும் அவளே இருக்கிறாள். முதல்வி, முதல்வினா முதற் பொருளாய் இருப்பவள். உலக முதல்வன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா திருக்குறள்ல. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு சொல்லும் போது உலக முதல்வன் தான் இறைவனின் இலக்கணம் அந்த குறட்பால. அதே மாதிரி இங்க முதல்வி முதற் பொருளாய் இருப்பவள் அன்னை. இப்ப யாரோ கேக்குறாங்க, சரி இப்படியெல்லாம் தியானம் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னா அம்பாளுக்கு ஒண்ணுமே ஆக போறது இல்ல. கங்கை ஜ கி. வா. ஜெகநாதன் அவர்களுடைய உரையில ரொம்ப அழகா சொல்றாரு அவர் இந்த விஷயங்களை. கங்கை நீர் இருக்கு, கங்கை நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். நம்ம போய் அதுல ஸ்நானம் பண்ணல, நம்மளுடைய பாபங்களை போக்கிக் கொள்ளவில்லை என்று அவள் வருத்தப்படுவாளா? அவளுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம போய் பண்ணினாலும் பண்ணாட்டாலும் கங்கை இல்லாமல் போக போவதில்லை. கங்கை ஜ கங்கை நீர் எப்பவுமே இருக்கும் இல்லையா? அதே போல அன்னைக்கு ஒன்றுமே கிடையாது. சந்தோஷப்படுவா, ஐயோ என் குழந்தைங்க எவ்வளவு சமத்தா தியானம் பண்றது, இவ்வளவு காரியம் பண்றது, ரொம்ப எல்லாரும் தர்மத்தை அனுஷ்டிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவா. ஆனா நம்ம பண்ணாம இருக்கிறதுனால அவளுக்கு ஒரு விஷயம் பாதிக்க போவது இல்லை. நம்மால அவளுக்கு ஆக வேண்டிய விஷயங்கள் ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் வரி கட்டினாதான் அரசாங்கத்துல ட்ரெஷரி ஃபில் ஆகும். அப்பதான் எல்லாருக்கும் நாட்டை நடத்த முடியும், நிறைய விஷயங்களை பண்ண முடியும். ஒரு ராஜா காலத்துலயும் சரி, மக்கள் வரி வசூலித்தாதான், வரி வரி பணத்தை செலுத்தினாதான் ராஜா நிம்மதியா வாழ முடியும். பண்ணலைன்னு சொன்னா, வரி செலுத்தலைன்னு சொன்னா ஒரு நாடு நடத்துறது கஷ்டம். ஆனா இங்க அப்படி இல்லை. அம்பாள் மகாராஜ்ஞியாக இருக்கிறாள், ஆனால் அவள் பூர்ண வஸ்துவாக இருக்கிறாள். நம்ம கிட்டேருந்து அவளுக்கு ஆக வேண்டிய விஷயம் ஒண்ணும் இல்லை. நம்ம கொடுக்கிற கொஞ்சோண்டு சங்கரமங்கல் நைவேத்தியத்தை நம்பி அவளுடைய வாழ்க்கை இல்லை. அதற்கெல்லாம் அவள் அப்பாற்பட்டவள். ஆகினால் என்ன சொல்றாரு, தன்னை உண்ணாது ஒழியினும், யாரும் அவளை தியானம் பண்ணல, உண்ணாதுன்னா தியானம் செய்யாது, அவளை நினைக்காது, ஒழியினும் அவளை தியானம் பண்ணாம விட்டுட்டாலும் கூட, இல்ல உண்ணினும் இல்ல நினைச்சாலும் கூட, வேண்டுவது ஒன்றில்லையே, அவளுக்கு ஆக வேண்டிய காரியம் நம்மால் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு பாடுறார். பேர்பட்டவள் அம்பாள், ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்து ஒரு திருவடிவாக விளங்குகின்ற அன்னை. அப்படிப்பட்டவள் மனதில் ஆனந்த ஸ்வரூபமாக விளங்குகின்றவள், எல்லாருடைய ஹிருதயத்திலும் ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கின்ற அன்னை. அவள் எப்படி இருக்கா? வேதத்திற்கு முதலான ஓங்கார ஸ்வரூபமாக இருக்கா. அதாவது ஃபர்ஸ்ட் சொன்ன தியானம் வந்து ஒளி வடிவம், பிரகாச ஸ்வரூபம். அடுத்தது சப்த வடிவம், அதாவது ஒலி வடிவம். அது வந்து வியஷ்டி, அதாவது ஒரு உயிருக்கு மாத்திரம்தான், ஒரு யாரு தியானம் செய்யறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியறது. ஆனா இதுல வந்து வேதங்கள் முழுக்க அவள் வியாபிச்சிருக்கான்னு சொல்லும் போது அது சமஷ்டி. வேதம் இல்லாம இந்த உலகம் இல்லை. எப்படி வாழணும்னு நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. வேதம் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு பகவானை பத்தி சொல்லி தரத்துக்கான அஹ் பா- பாடமே நமக்கு வந்து வேத பாடம் தான். வேதம் இல்லைன்னு சொன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆகையினால அன்னை வந்து வேதத்தை நமக்கு நல்கினாள். அப்பேற்பட்ட வேதங்களின் ஸ்வரூபமாக, ஓங்கார ஸ்வரூபமாக, வேதாந்தமாக அவளே இருக்கிறாள். முதற் பொருளாக அவளே இருக்கிறாள். அவள்கிட்ட இருந்து தான் எல்லாம் சிருஷ்டி எத்தனையும் வந்தது. அப்படிப்பட்ட அன்னை. ஆனா நம்ம ஒண்ணு நினைச்சுக்க வேண்டாம், ஐயோ இப்போ இவ்வளோ இதுவா இருக்காளே, அவ நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நம்ம என்ன சொல்லுவோம், பதினோரு மணி ஆச்சா, ஐயோ அம்பாளுக்கு இன்னும் நைவேத்தியம் பண்ணல, அவ வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நம்மளுடைய நைவேத்தியத்துக்காக அவ வெயிட் பண்ணவே இல்லை. ஆனா நமக்கு ஒரு நம்மளுடைய ஸ்ரத்தைக்காக நம்ம அப்படி சொல்லிக்கிறோம். நம்ம அவ்வளவு உயிரா நினைக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளார பூஜை அறையில வெறும் படம் இல்ல, வெறும் அங்க விக்கிரகம் இல்ல, அங்க அன்னை வீற்றிருக்கிறான்ங்கிற நம்மளுடைய அந்த ஆட்டிடியூடுக்காக, நம்மளுடைய ஸ்ரத்தா பக்திக்காக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோமே தவிர அன்னைக்கு நம்மால் ஆகக்கூடிய விஷயம் என்பது ஒன்றும் இல்லை. தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்று இல்லையே. சென்று அடையாத திருவுடையானை அப்படின்னு ஞானசம்பந்தர் பெருமானும் பாடுறார். அதாவது சென்று அப்படின்னா, அதாவது திருனா செல்வம், இறைவன் கிட்ட செல்வம் சென்று அடைவதும் இல்லை, அவரை விட்டு விலகுவதும் இல்லை. அவர்கிட்ட எப்பயுமே எல்லா செல்வங்களும் எல்லா புகழும் அனைத்து ஆற்றலும் உலகத்துல இருக்கிற அத்தனை வஸ்துவும் எல்லாம் யாருடையது? இறைவன். இறைவன் இல்லாத இடம் இல்லை. இறைவன் என்ன அத்தனை சமாச்சாரம். இங்க இருக்கிற யா யாருடைய பிரசித்தமும் சரி, யாருடைய புகழும் சரி, யாருடைய ஆற்றலும் சரி, யாருடைய பெரிய வேலை வேலைகள் சேவைகள் நம்ம எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, செல்வம் ஐஸ்வர்யம் அனைத்தும் இறைவனுடையது. ஆகையினால அவருக்கு போய் சே நம்ம கொடுக்கிற பத்து ரூபா உண்டியல்ல போடுறதுனால அவருக்கு செல்வம் சேர்றதும் இல்லை, அவர்கிட்டேருந்து எதுவும் போகிறதும் இல்லை. கடல்ல சென்று எல்லா நதிகளும் கலந்தாலும் கடல் வந்து பெருகுவதில்லை. அதே மாதிரி கடல்ல இருந்து அத்தனை தண்ணியும் வானத்துக்கு எவாபரேட் ஆகி போனா கூட கடல் குறையறது இல்லை. அதனால வந்து கடல் கடலாகத்தான் இருக்கு. அதனால அதே மாதிரி இறைவனுக்கும் இறைவன் எங்கும் வியாபிச்சிருக்கான், அனைத்தும் அவனுடையது. அதனால அதுல ஒண்ணும் நம்மால ஆகக்கூடிய கைங்கரியம் என்பது ஒண்ணும் இல்லை. ஆனா என்னன்னா, நம்ம அன்னையை தியானித்தோம் என்று சொன்னால் நமக்கு இந்த வன மனம் வாக்கு காயம் அனைத்தையும் கொடுத்து, சிந்திக்கின்ற திறனை கொடுத்து, இந்த மனித உடலை கொடுத்த பிரயோஜனம் அதுதான்.
மனித உடல்ல வாழ்ந்து கொண்டு மனி இந்த உடல் மனசு உடல் வாக்கு எல்லாத்தையும் நம்ம அதுக்காக பிரயோஜனப்படுத்தாம, அன்னையை விழுந்து வணங்காமல், அவளுடைய ஸ்தோத்திரங்களை பாடாமல், அவளை தியானம் செய்யாமல், நற்குணங்களை வளர்த்து கொள்ளாமல், அறநெறிப்படி வாழாமல் நாம இருந்து செத்தோன்னு சொன்னா இந்த மனித பிறவி வீண். ஆகையினால அன்னையை தியானிப்பது நாம் வாழ்க்கையின் பிரயோஜனம். அந்த சாதனையை நாம் பழக தினந்தோறும் பழக வேண்டும் அப்படிங்கிறதா இங்கே அபிராமி பொட்டல் சொல்ல வருகின்ற கருத்து. இன்னொரு முறை இதை பாராயணம் பண்ணலாம். மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்ற அன்னாளகமகிழானந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் முன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.